அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தபுராண கதைகள். நம்ம இந்தியாவோட தென்கோடி முனை எதுன்னு கேட்டா சட்டென நினைவுக்கு வர்றது கன்னியாகுமரி தான். அந்த புனிதமான மண்ணுல ஒரு அற்புதம் நிறைஞ்ச கோவில் இருக்கு. அதுதான் பகவதி கோவில். இந்த கோவில் வெறும் ஒரு வழிபாட்டு தலம் அல்ல, அது ஒரு சக்தி பீடம். கன்னியாகுமரி இப்பீடத்தின் பெயருக்கேற்ப அம்பிகை குமரி தெய்வமாக தவ திருக்கோலம் கொண்டுள்ளார். இங்கு தேவியின் முதுகு, அதாவது பின்பக்கம் விழுந்த காரணத்தால இந்த சக்தி பீடம் விழுமிய பீடத்தலமா விளங்குது. இத்தலத்துல அன்னைய பகவதி, கன்னி, குமரி தெய்வம் என்றெல்லாம் போற்றி வழிபடுகின்றனர். பாரதியார் நீல திரைக்கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி என்று பாடியுள்ளார். தென்குமரியில் அரபிக்கடல், இந்துமா கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடல் ஆகிய மூன்றும் ஒரு உருவாக நின்று அன்னையின் மலர்பாதங்களை வருடிய வண்ணம் நீங்கா இன்பத்தில் திளைக்கின்றன. இங்கு அன்னை கன்னியாக அருள்பாலிப்பதால் இவ்விடம் கன்னியாகுமரி என்று அழைக்கப்படுகிறது. சூரியனின் உதயத்தையும் அஸ்தமனத்தையும் ஒருங்கே காணும் வாய்ப்பு இங்கே உள்ளது. கருணை பெருங்கடலான இந்த தேவி உயிர்களின் உற்ற துணையாக விளங்குபவள், தயை வடிவானவள். பாவிகளுக்கும் பரிவோடு அருள் செய்யும் அவள் கருணை பொழிவினை கண்டு இவ்வுலகில் வியப்பும் மகிழ்வும் அடையாதவர்கள் இல்லை. பிறவி கடலை கடக்கும் வழி தெரியாது தவிக்கும் பக்தர்களுக்கு அருள் செய்ய மூன்று கடல்கள் கூடும் நகரத்தில் கலங்கரை விளக்கம் போன்று ஒளி வீசும் மூக்குத்தி அணிந்து ஒய்யாரமாக நிற்கிறாள் அவள். கலங்கி தவிக்கும் மனதிற்கு நல்ல மருந்தாய் இருக்கிறாள். உதய சூரியனைப் போல ஞான ஒளி வீசி அறியாமை இருளை இதயத்திலிருந்து விரட்டுகிறாள். அறிவொளி ஏற்றி அதி அற்புதமான அமைதியும் ஆனந்தமும் அளித்து அதிசய அழகு வடிவழகும் கொண்டு உயிர்களின் உற்ற துணையாய் விளங்குகிறாள் அம்பிகை. இவ்வாறு கொலு வீற்றிருக்கும் அன்னையை கடலாடி தாய் தாயை தரிசிக்கும் பக்தர்கள் கோடான கோடியாகும். இவளின் பெருமைகளை உணர்த்த நிறைய சம்பவங்கள் உள்ளன. முன்னொரு காலத்தில் பகன், முகன் என்ற இரண்டு அசுரர்கள் தேவர்களுக்கு துன்பம் இழைத்து வந்தனர். தேவர்கள் காசி விஸ்வநாதரிடம் முறையிட அவர் இரு பெண்களை படைத்தார். இவ்விருவரும் அசுரர்களை அழித்ததோடு வடக்கே காளி கல்கத்தா உள்ள காளிதேவியாகவும் தெற்கே கன்னியாகுமரியாகவும் வீற்றிருந்து பாரத பூமிக்கு எவ்வித தீங்கும் நேராமல் காக்கின்றனர் என்கிறது புராணங்கள்.
அன்னை குமரி தெய்வம் தென் எல்லையில் தவம் புரிந்ததற்கான காரணம் யாதெனில், பாரத பூமியை ஆதியில் ஆண்ட பரத மன்னனுக்கு எட்டு புதல்வர்களும் ஒரு புதல்வியும் இருந்தனர். பரதன் தன் பிள்ளைகள் அனைவருக்கும் நாட்டை பங்கிட்டான். அவனுடைய ஒரே புதல்விதான் கன்னியாகுமரி. அவள் குமரியிலிருந்து ஆண்ட இடமே இன்றைய குமரிமுனை. குமரி அன்னை இத்தலத்தில் வாழ்கிறாள் என்று வரலாறு கூறுகிறது. அன்னையின் தவக்கோலம். பாணாசுரன் என்ற அரக்கன் தேவர்களை மிகுந்த தொல்லையில் ஆழ்த்தினான். ஒரு கன்னிகையினால் மட்டுமே தன்னை அழிக்க முடியும் என்று பிரம்மனிடம் வரம் பெற்று அவ்வரத்தின் பலத்தால் எல்லோரையும் துன்புறுத்தினான். இந்நிலையில் கன்னியாக உருவம் எடுத்து கன்னியாகுமரியில் தவம் இருந்தாள் பராசக்தி. இத்திருத்தலத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சுசீந்திரத்தில் தாணுமலையார் கடவுள் அம்பிகையை கண்டு அவள் மேல் விருப்பம் கொண்டார். அதன் பொருட்டு தேவர்களை அழைத்து தன் விருப்பத்தை கூறினார். தாணுமலையாரின் விருப்பம் அறிந்த தேவர்கள் மிகவும் கவலைப்பட்டனர். அன்னையின் தவம் கலைந்து விடுமோ என்பதுதான் அவர்களது பெரும் கவலை. பிறகு பாணாசுரனை யார் அழிப்பது? அப்பொழுது அங்க வந்த நாரதர் தேவர்களை சமாதானம் செய்து தாணுமலையாரிடம் தாமே முன்னின்று திருமணம் செய்து வைப்பதாகவும், ஆனால் இரண்டு நிபந்தனைகளுக்கு உட்பட வேண்டும் என்றும் கூறினார். இறைவனுக்கே நிபந்தனையா? வேறு வழி அவரும் ஏற்றுக்கொண்டார். அதன்படி கண்ணில்லாத தேங்காய், நரம்பு இல்லாத வெற்றிலை, கணு இல்லாத கரும்பு, இதழ் இல்லாத மலர், காம்பு இல்லாத மாங்காய் ஆகியவற்றை சீதன பொருளாக எடுத்து வர வேண்டும். திருமண முகூர்த்தம் சூரிய உத உதயத்தில் நிகழும். அதற்கு ஒரு நாழிகைக்கு முன்னரே மணமகன் மணவறைக்கு வந்துவிட வேண்டும். இவ்விரு கட்டளைகளை செவியுற்ற ஈசன் சீர்வரிசை தட்டை அனுப்பிவிட்டு ஐந்து மைல் தூரத்தை கடக்க நள்ளிரவிலே புறப்பட்டார். விடுவாரா நாரதர்? உடனே சேவலாக மாறி நள்ளிரவில் கூவ ஈசனோ பொழுது புலர்ந்து விட்டது, தாம் குறித்த நேரத்தில் மணவறையில் இருக்க தவறிவிட்டோம், முகூர்த்த நேரம் நெருங்கிவிட்டது என்று கருதி சுசீந்திரத்திற்கே திரும்பிவிட்டார். அவ்வாறு அவர் திரும்பிய இடமே வழுக்குப்பாறை என்று அழைக்கப்படுகிறது. இதனால் அம்பிகையின் தவமும் தவமும் கலையவில்லை. திருமணம் தடைப்பட்டதால் தேவர்கள் மகிழ்ந்தனர். கன்னி தெய்வமான அம்பிகை பின்னர் பாணாசுரனை கொன்று தேவர்களை காப்பாற்றினார். இத்தலத்தில் அன்னையானவள் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் இலுப்பை பூ மாலையை ஒரு திருக்கரத்தில் தரித்து மற்றொரு திருக்கரத்தை துடை மீது வைத்து தவக்கோல நாயகியாய் காட்சி தருகிறாள். இவ்வன்னையின் திருமுடியில் விளங்கும் கிரீடத்தில் பிறைமதி ஒளிர்கிறது. இவள் அணிந்திருக்கும் வைர மூக்குத்தி பேரொளி வீசுகின்றது. அழகின் அற்புத உருவாக அன்னை விளங்குகிறார். குமரி அன்னையைப் போல கோவிலின் அருகில் அமைந்து அமைந்திருக்கும் கன்னி தீர்த்தம் மிகவும் பெருமை வாய்ந்தது. இத்தீர்த்தம் ஆதி சேதுவாக கருதப்படுகிறது. ராமர் கட்டிய சேது இத்திருத்தலத்திலிருந்தே தொடங்கியிருக்கிறது. இத்தலத்திலிருந்தே இலங்கைக்கு பாலம் அமைக்கப்பட்டதாக மணிமேகலையும் தெரிவிக்கின்றது. குமரி தெய்வத்தின் அருளுடன் புறப்பட்ட ராமன் போரில் ராவணனை வென்று சீதையை மீட்ட வரலாறு உங்களுக்கு தெரியும். இத்திருத்தலத்தில் ஆதிசங்கருக்கான ஆலயமும் உள்ளது. ஏப்ரல் மாதத்தில் கன்னியாகுமரி கடலில் காலையில் சூரியோதயத்தையும் அதே நேரத்தில் சந்திரனின் அஸ்தமனத்தையும் ஒரே சமயம் காணும் பேர் அழகு. பகவதி மந்திரம். அகத்தியர் கன்னியாகுமரி கடற்கரையில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற பகவதி அம்மன் கோவிலுக்கு ஒரு மந்திரம் சொல்லியுள்ளார். இக்கோவில் சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. பரசுராமர் இக்கோவிலை நிர்மாணித்ததாக வரலாற்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. இங்கு நாள்தோறும் நாட்டின் பல்வேறு இடங்களிலிருந்து பல கோடிக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள். பகவதி மந்திரம். பாரப்பா இன்னுமோர் தீட்சை மார்க்கம், பக்தியுள்ள புலத்தியனே சொல்ல கேளு. நேரப்பா பகவதியால் தியானம் தன்னை நேர்மையுடன் சொல்லுகின்றேன் நெசமதாக. சாரப்பா தன் சார்பு நிலையில் நின்று சங்கையுடன் ஓம் ரீங் அங்கென்றேதான். காரப்பா புருவ நடுக்கமலம் தேகி கருணையுடனே ஆயிரத்தெட்டு உருவே செய்ய செய்யடா மனமே அதுவே உருவே செய்ய திரு உருவாய் நின்ற பகவதியால் தானும் மெய்யடா உனதிடமை நிறுத்தம் செய்வாள். பண்ணப்பா இது சமயமென்று நீயும் பகவதியால் விபூதியை நீ தரித்து கொள்ள கொள்ளடா விபூதியை நீ தரித்து கொண்டு குணமாக பகவதியை தியானம் பண்ணி நில்லடா உன் முகம் கண்டோருக்கெல்லாம் நீங்காத பாவமெல்லாம் நீங்கி போகும். சொல்லடா உன் வசனம் நன்மையாகும் சோதி திருபகவதியால் சுருக்கினாலே. அல்லடா உன் மனதை நோகப் பண்ணும் அவர்கள் குடி செந்தீ எழுந்து இருப்பாரே. அகத்தியர் பரிபூரணம் ஆயிரத்தி இருநூறு. பொருள்: பகவதியின் தியானத்தை சொல்கிறேன் கேள். மன ஒருநிலையோடு புருவ மையத்தில் மனதை குவித்து ஓம் ரீங் அங் என்ற ஆயிரத்தெட்டு உரு ஜெபிக்க மந்திரம் சித்தியாகும். இம்மந்திரத்தை சித்தி செய்தவரின் உள்ளத்தில் பகவதி இருந்து இவர்கள் செய்யும் சகல காரியங்களும் இவர்களுக்கு சித்தியாகும்படி செய்வாள். விபூதியை பூசிக்கொண்டு இம்மந்திரத்தை தியானம் பண்ணி சொல்ல உன் முகம் பார்க்கும் யாவரின் பாவங்களும் விலகிவிடும். நீ சொல்வதெல்லாம் பலிக்கும். உனது சகல பாவங்களும் விலகிவிடும். உன் மனதை எவனாவது நோகடித்தால் அவன் குடும்பம் அழிந்து போய்விடும் என்கின்றார் அகத்தியர். மேலும் அகத்தியர் தனது வாத சௌமியம் என்னும் நூலில் இம்மந்திரத்தை பற்றி சொல்லியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இம்மந்திரத்தினால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. சகலமும் சித்தியாகும், செல்வம் பொழியும், எடுத்த காரியமெல்லாம் ஜெயமாகும், நினைத்தபடி முடியும், ஆபத்து வராது, வல்வினைகள் அகன்றுவிடும். இம்மந்திரம் கோடான கோடி பூஜை செய்ததற்கு ஒப்பாகும் என்று வாத சௌமியத்தில் கூறியுள்ளார் அகத்தியர். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.